அனைவருக்கு வணக்கம். Chinna Marumagal new promo. Tamil Selvi வந்து என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணலன்ட்டு கண்டிப்பாக நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இங்கே பாரு, உன் புருஷன் தப்பு பண்ணியிருக்கான், சும்மானே வந்து உன் புருஷனை நீ நம்பாத சரியான்றாங்க. நாங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இங்கே பாரு, நீங்கள் சொன்னால் நாங்கள் நம்பிடணுமா, என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அம்மா பயமாக இருக்குமா, ஒரு வேளை தான் புருஷன் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவன் நிரூபிச்சிருவாளோ, இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ ஏன் இவ்வளோ பயப்படுற, இல்லைம்மா இருந்தாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குன்னு தாமரை சொல்கிறாங்க. இங்கே பாரு என்ன நடந்தாலே பார்த்துக்கலாம் சரியா, இப்படி பயந்து பயந்து நீயே காட்டி கொடுத்துடாதடி தாமரைன்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு, நம்ம நினைச்ச மாதிரி நடக்கணும்னா கொஞ்சம் பொறுமையா இருந்தாகணும், அதை விட்டுட்டு பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே சரிப்பட்டு வராது அப்படின்ட்டுலாம் சில அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி இருந்துட்டு கண்டிப்பா என் புருஷன் தப்பு பண்ணிருக்க மாட்டாரு நிரூபிக்கணும்ட்டு அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சேது அவங்களுடைய மாமா கிட்ட இந்த தமிழ் செல்வியை நம்பாத, எவ்வளவோ அவளை கஷ்டப்படுத்திருக்க, ஆனா அவ என்னை இந்த அளவுக்கு நம்புற மாமா, நான் தான் சொன்னேன்லடா தமிழ் செல்வி ரொம்ப நல்ல பொண்ணுட்டு, ஆனா நீ வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்த இதை கூட வந்து நீ எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க, அந்த பொண்ணுக்கான இதை கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுன்றாங்க. தேவையில்லாத அந்த பொண்ணுடைய மனசை நீ ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்றாங்க. நான் என்ன மாமா நினச்சி இப்படி எல்லாம் நடக்கும்னு நினச்சினான்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் வந்து தமிழ் செல்வி சொல்லியிருக்குல்ல, நீ எந்த தப்பு பண்ண நிரூபிக்கிறேன்ட்டு கண்டிப்பாக அதை நிரூபிக்கும், நீ கவலையப்படாதியா அப்படின்ட்டு அவங்களுடைய மாமா வந்து சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.